இந்த உலகத்தோட மேற்பரப்புற எழுபத்தோரு சதவிகிதம் நீராலேயும் இருபத்தொன்பது சதவிகிதம் நிலத்தாலேயும் ஆனது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலப்பரப்புல ஏறக்குறைய முப்பத்தொரு சதவிகிதம் அளவுக்கு காடுகள்தான் மூடியிருக்குது. ஏறக்குறைய நாநூற்று ஆறு கோடி ஹெக்டேர், அதாவது ஆயிரம் கோடி ஏக்கர் அளவுக்கான நிலப்பரப்புகள் அடர்ந்த காடுகளால சூழப்பட்டிருக்குது. அதிலேயும் இந்த உலகம் முழுமையும் இருக்கிற மொத்த காடுகளோட பரப்பளவுல மூணுல ஒரு பங்கு முதன்மையான பெரிய காடுகளே பிடிச்சிருக்குது. உலகத்துலேயே முதன்மையான காடுகள், அதாவது இந்த உலகத்துல இருக்கிற காட்டுப்பகுதிகள்ல ஏறக்குறைய ஐம்பத்து நான்கு சதவிகித பரப்பளவு பிரேசில், கனடா, சீனா, ரஷ்யா மற்றும் அமெரிக்கா அப்படிங்கிற இந்த ஐந்து நாடுகளுக்குள்ளேயே அடங்கிவிடுகின்றன. உலகத்துல இருக்கிற முதல் பத்து மிகப்பெரிய காடுகள்ல பத்தாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துல இருக்கிற காடுகளை பத்தி இந்த வீடியோவுல பார்க்க போறோம். இதுல எந்த காடு பத்தி நீங்க ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஸ்திரேலியாவுல இருக்கிற குயின்ஸ்லாந்தோட வடகிழக்கு கடற்கரை பகுதியில ஏறக்குறைய ரெண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து ஐநூற்று இருபதாறு ஏக்கர், அதாவது ஆயிரத்து இருநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற மிதமான மழைக்காடான தி டேன்ட்ரி அப்படின்னும் அழைக்கப்படுற இந்த டேன்ட்ரி ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற டேன்ட்ரி மழைக்காடு இந்த பட்டியல்ல பத்தாவது இடத்துல இருக்குது. இதைவிட பரப்பளவுல பெரியளவுல இருக்கிற காடுகள் இருந்தாலும் இந்த காட்டோட பழமையையும் இந்த காட வாழ்விடமா கொண்டிருக்கிற தனித்துவமான விலங்குகள் மற்றும் தாவரங்கள் போன்றவை அப்படின்னு இந்த காட்டோட முக்கியத்துவம் கருதி இந்த பட்டியல்ல சேர்த்திருக்கேன். ஆஸ்திரேலியாவுல குயின்ஸ்லாந்துல ஓடிட்டிருக்கிற டேன்ட்ரி ஆற்றுல இருந்து வடக்கே உள்ள குப்டவுன் வரையிலும், மேற்குல இருக்கிற கடற்கரையில இருந்து கிழக்குல இருக்கிற கிரேட் டிவைடிங் ரேஞ்ச் அப்படிங்கிற கிரேட் மலை தொடர் வரையிருக்கிற பகுதிகளைத்தான் எல்லையா கொண்டிருக்குது இந்த டேன்ட்ரி மழைக்காடு. ஆஸ்திரேலியாவோட புவியியலாளரும் புகைப்பட கலைஞருமான ரிச்சர்ட் டேன்ட்ரியின் நினைவாகத்தான் இந்த மழைக்காட்டிற்கும் இங்க ஓடிட்டிருக்கிற ஆட்டிற்கும் டேனட்ரி அப்படிங்கிற பேரு வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல ஆஸ்திரேலியா முழுமையும் பரந்து விரிந்து இருந்த இந்த டேன்ட்ரி மழைக்காடு மாறுபட்ட காலநிலை, காண்டினென்டல் ட்ரிஃப்ட் அப்படிங்கிற கண்டத்திட்டு சறுக்கலின் காரணமாக இந்த காடு இப்படி சுருங்கிடுச்சு. அமேசான் காட்டை விட ஒரு கோடி ஆண்டுகள் பழமையான, அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பது லட்சம் ஆண்டுகள் பழமையான காடுதான் இந்த டேன்ட்ரி மழைக்காடு. இது உலகத்துல பழமையான மிகப்பெரிய மழைக்காடுகள்ல ஒன்னா திகழ்ற இந்த டேன்ட்ரி மழைக்காடு பல்லுயிர் பெருக்கத்திற்கான சிறந்த பகுதியாவும் திகழுது. ஆஸ்திரேலிய கண்டத்துல இருக்கிறதிலேயே முப்பது சதவிகிதம் தவளை ஊர்வன இனங்களும், தொன்னூறு சதவிகித வவ்வால் மற்றும் பட்டாம்பூச்சிகளும், நாட்டின் பறவையினங்கள்ல ஏழு சதவிகிதமும், பன்னிரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பூச்சி இனங்களும், பலவகையான பூஞ்சைகளும், லைகன்கள், பாசிகள் மற்றும் நுண்ணுயிர்கள் அப்படின்னு பல விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு மிக முக்கியமான ஆதாரமாகவும் பாதுகாக்கப்படும் இடமாகவும் இந்த டேன்ட்ரி மழைக்காடுதான் விளங்குது.
முக்கியமா southern cassowary, musky red kangaroo, Boyd forest dragon, vented மற்றும் லும்போல்ட் மர கங்காரு, டெயின்ட்ரி ரிவர் ரிங்டெயில் போசம் தனித்துவமான விலங்குகளும், பஃப் கிரஸ்டட் பாரடைஸ் கிங்ஃபிஷர் போன்ற பறவைகளும், புல் கவுரி, ஆஸ்திரேலியாவுன் பழமையான மற்றும் மரியாதைக்குரிய இடியட் ஃப்ரூட் மரம், புழு குவாங்டாங் போன்ற தாவங்களுக்கும் ஆதாரமா இந்த டெயின்ட்ரி காடு விளங்குது. இந்த டெயின்ட்ரி மழைக்காடு ஏறக்குறைய இருநூற்று பத்து தாவர குடும்பங்களிலிருந்து மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தாவர இனங்கள் வரையிலும் கொண்டிருக்குது. ஏறக்குறைய தொள்ளாயிரம் வகையான தனித்துவமான மரங்களையும் ஒரு ஹெக்டேருக்கும் ஏறக்குறைய நூத்துல இருந்து நூத்தைம்பது வகை தாவரங்கள் இருக்குது அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்குது. இந்தியா மற்றும் மேற்கு வங்காளத்துல ஓடிட்டிருக்கிற கங்கை, பிரம்மபுத்ரா மற்றும் மேகனா நதிகள் சங்கமிக்கிறதால ஏற்படுற டெல்டா பகுதியில இருக்கிற ஒரு சதுப்புநில காடுதான் இந்த சுந்தரவனக்காடு. இது ஏறக்குறைய இருபத்து நான்கு லட்சத்து எழுபத்தொரு ஆயிரம் ஏக்கர் அதாவது பத்து ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த சுந்தரவன காடுதான் உலகத்துலேயே ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இதுவும் பரப்பளவுல பெரிசா இல்லேனாலும் இந்தியாவுல இருக்கிறதாலேயும் இந்த உலகத்துல இருக்கிற தனித்துவமான சதுப்புநிலக்காடுகள்லேயே மிகப்பெரியதாவும் இருக்கிறதாலேயும் இந்த பட்டியல்ல வச்சிருக்கேன். இந்த சுந்தரவன காடு இந்தியா மற்றும் மேற்கு வங்காளத்துல இருக்கிற வங்காள விரிகுடாவை ஒட்டிய வங்காள தேசத்தோட தென்மேற்குல இருக்கிற பாலேஸ்வர் நதிக்கும் மேற்குல இருக்கிற ஹரின்பாங்கா நதிக்கும் இடையில தான் இந்த சுந்தரவன காப்பக காடு இருக்குது. உலகத்துல இருக்கிற சதுப்பு நில காடுகள்ல ஏறக்குறைய மூன்று சதவிகித பரப்பளவ கொண்டிருக்கிற இந்த சுந்தரவன காப்பக காடு ஏறக்குறைய அறுபத்திரண்டு சதவிகிதம் அதாவது ஆறாயிரத்து ஐநூற்று பதினேழு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு காடு மேற்கு வங்காளத்திலேயும் முப்பத்தெட்டு சதவிகிதம் அதாவது மூவாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவு காடு இந்தியாவிலேயும் இருக்குது. புலிகள் காப்பகமாகவும் திகழ்ற இந்த சுந்தரவன காடு வங்காள விரிகுடாவின் தாழ்வான தீவுகளின் தொகுப்புகளையும் கொண்டிருக்குது. ஏறக்குறைய இருநூற்று தொன்னூறு வகையான பறவை இனங்கள், நூற்று இருபது வகையான மீன் இனங்கள், நாற்பத்திரண்டு வகையான பாலூட்டி இனங்கள், முப்பத்தைந்து வகையான ஊர்வன இனங்கள் போன்ற பல உயிரினங்களுக்கு ஆதாரமான வாழ்விடமா இந்த சுந்தரவன காடு திகழுது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு சுந்தரவனத்தின் ஹண்டரின் புள்ளிவிவர கணக்கின் படி புலிகள், சிறுத்தைகள், காண்டாமிருகங்கள், காட்டு எருமைகள், காட்டுப் பன்றிகள், காட்டுப் பூனைகள், புள்ளிமான்கள், பன்றி மான்கள், குரைக்கும் மான்கள் மற்றும் குரங்குகள் ஆகியவை இந்த சுந்தரவன காட்டோட தனித்துவமான விலங்குகளாக குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த சுந்தரவன காடு வங்காள புலிகள், வடக்கும் நதி டெட்ராபின்கள், ஆலிவ் ரிட்லி கடல் ஆமைகள், எஸ்டுவாரின் முதலைகள், இந்தியாவோட தேசிய மீனான கங்கை டால்பின்கள், தரை ஆமைகள், ஹாவ்பில் கடல் ஆமைகள், கிங் நண்டுகள் போன்ற விலங்குகளுக்கு தாயகமா விளங்குது. அது மட்டுமில்லாம காலோ பைனி, பீரா பைனி, ஜேட் பைனி, ஜென்வா, கெண்டல், பாரா போன்ற அரியவகை தாவரங்கள் உட்பட பலவகையான தாவரங்கள் இந்த காட்டுல இருக்குது.
பிரிட்டிஷ் கொலம்பியா, வாஷிங்டன், ஓரிகான் மற்றும் வட கலிபோர்னியா பகுதிகள் உட்பட பசிபிக் கடற்கரை பகுதியில ஏறக்குறைய ஒரு கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ஏக்கர் அதாவது அறுபத்து நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற மிதமான மழைக்காடான கிரேட் பியர் ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற கிரேட் கரடி மழைக்காடுதான் இந்த உலகத்துலேயே எட்டாவது பெரிய காடாகும். கடலோர மிதமான மழைக்காடுகள் கடல் மற்றும் மலைகள் அப்படின்னு ரெண்டுக்கும் அருகாமையில் இருக்கிறதால கடல்ல இருந்து ஈரமான காற்று வளிமண்டல ஓட்டம் மலைத்தொடர்களுடன் மோதும் போது அப்பகுதிகள்ல அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்படுறதாலத்தான் மழைக்காடுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த கிரேட் பியர் மழைக்காடு தெற்குல டிஸ்கவரி தீவுகள்ல இருந்து வடக்குல அலாஸ்கா எல்லை வரைக்கும் நீண்டு இருக்குது. அது மட்டுமில்லாம வான்கூவர் தீவு, ஹைடா குவாய் தீவு கூட்டம் தவிர இதோட எல்லைக்குள்ள இருக்கிற அனைத்து கடல் தீவுகளையும் கூட உள்ளடக்கிய மழைக்காடாகும். இந்த கிரேட் பியர் மழைக்காடு இந்த உலகத்துல எஞ்சியிருக்கிற பழுதடையாத மிதவெப்ப மழைக்காடுகள்லேயே மிகப்பெரியதாகும். அதாவது இந்த கிரேட் பியர் மழைக்காடு கோஸ்டல் டெம்பரேட் ரெயின் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற கடற்கரை எஞ்சிய மழைக்காடுகள்ல ஏறக்குறைய இருபத்தைந்து சதவிகிதம் பரப்பளவ கொண்டிருக்குது. இந்த கிரேட் பியர் மழைக்காடு முக்கியமாக கிரிஸ்லி கரடிகள் மற்றும் கருங்கரடியின் தனித்துவமான கிளையினமான ஸ்பிரிட் கரடி அப்படின்னு அழைக்கப்படுற கெர்மோர் கரடிகளுக்கு தாயகமா விளங்குது. இந்த கிரேட் பியர் மழைக்காட்டுல வாழ்ற ஸ்பிரிட் கரடி அப்படின்னும் அழைக்கப்படுற கிரீம் நிறத்திலான அரிய வகை கெர்மோட் கரடிய புனிதமானதாக இந்த காட்டுப்பகுதிகள்ல வாழ்ந்திட்டிருக்கிற டிசிம்ஷியன் மக்களால கருதப்படுது. அது மட்டுமில்லாம கோஸ்டல் வஹல்ஃப் அப்படிங்கிற கடல் சாம்பல் ஓநாய்கள், சிட்கா மான்கள், கூகர் அப்படிங்கிற மலைச்சிங்கங்கள், மலை ஆடுகள் உட்பட்ட விலங்குகளும், சால்மன் மீன்கள், ஓர்காக்கள், ஹம்பேக் திமிங்கலங்கள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களும் இந்த கிரேட் பியர் மழைக்காட்ட ஆதாரமா கொண்டு வாழுதுங்க. அது மட்டுமில்லாம வெஸ்டர்ன் ரெட் சிடார் அப்புறம் சிட்கா ஸ்ப்ரூஸ் அப்படிங்கிற ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மரங்கள் உட்பட டக்ளஸ் ஃபிர் மற்றும் வெஸ்டர்ன் ஹெம்லாக் அப்படின்னு பல தாவர வகைகள் இந்த கிரேட் பியர் மழைக்காட்டுலதான் இருக்குது. தென்கிழக்கு அலாஸ்காவுல ஏறக்குறைய ஒரு கோடியே அறுபத்தேழு லட்சம் ஏக்கர் அதாவது அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற இந்த டோங்காஸ் நேஷனல் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற டோங்காஸ் தேசிய காடுதான் உலகத்துலே ஏழாவது பெரிய காடாகும். அது மட்டுமில்லாம இது உலகத்துல இருக்கிற காடுகளோட பரப்பளவுல ஏறக்குறைய பதினான்கு சதவீதமாயிருக்கிற இந்த டோங்காஸ் தேசிய காடு அப்படிங்கிறது பத்தொன்பது நியமிக்கப்பட்ட வனப்பகுதிகளை உள்ளடக்கிய அமெரிக்காவுலேயே மிகப்பெரிய காடாவும் விளங்குது. பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவோட தெற்கு முனையில இருந்து வடக்குல ஏறக்குறைய எண்ணூற்று நான்கு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற யாகுடாட்டின் வடக்குல இருக்கிற ஹப்பார்ட் பனிப்பாறை வரையில இந்த டோங்காஸ் தேசிய காட்டோட எல்லை நீண்டிருக்குது. யுனைடெட் ஸ்டேட்ஸோட ஃபாரஸ்ட் சர்வீஸால நிர்வகிக்கப்படுற இந்த டோங்காஸ் தேசிய காடு அலெக்சாண்டர் தீவுக்கூட்டங்கள், ஃபிஜோர்ட்ஸ் மற்றும் பனிப்பாறைகள் மற்றும் கடற்கரை மலைச்சிகரங்களோட கனடாவுடனான ஒரு சர்வதேச எல்லையவும் பகிர்ந்திக்குது.
யுஎஸ் ஃபாரஸ்ட் சர்வீஸால கிரவுன் ஜுவல் அதாவது கிரீட நகை அப்படிங்கிற சிறப்பு பெயரால அழைக்கப்படுற இந்த டோங்காஸ் தேசிய காடுதான் அமெரிக்காவுல மட்டுமில்லாம பூமியோட வடக்கு அரைக்கோளத்துல இருக்கிறதுலேயே மிகப்பெரிய மிதமான மழைக்காடுகளோட தாயகமாவும் விளங்குது. இந்த டோங்காஸ் தேசிய காட்டோட நாற்பது சதவிகிதம் பரப்பளவு பனி, நீர், சேறு மற்றும் பாறைகளால மூடப்பட்டிருக்குது. இந்த டோங்காஸ் தேசிய காட்டுல மூஸ், மான், பீவர், நரி மற்றும் முள்ளம்பன்றி அப்படிங்கிற விலங்குகள் பொதுவாக காணப்பட்டாலும் பசிபிக் சால்மன் மீன்களோட ஆதாரமாகவும் இந்த காடு திகழுது. ஏறக்குறைய ஆயிரத்து இருநூறு அடி உயரத்துலேயும் பெரும்பான்மையா குளிரான காலச்சூழல்ல இருக்கிறதால சிட்கா ஸ்ப்ரூஸ் அப்படிங்கிற மாதிரியான கடினமான மரங்களால மட்டும்தான் இந்த ஐசியான நீர் குறைந்த பகுதியான இந்த மலைக்காட்டுல வளர முடியும். அந்த வகையில சப் அல்பைன் ஃபீர், சிவப்பு மற்றும் சிடார் மற்றும் ஆல்டர் போன்ற கடினமாக மரங்களுக்கும் இந்த காடு ஆதாரமா விளங்குது. மட்டுமில்லாம இந்த டோங்காஸ் தேசிய காட்டோட பகுதியில இருக்கிற கடற்கரையில கடல் நீர் நாய்கள், கடல் சிங்கங்கள், போர்போயிஸ்கள் மற்றும் திமிங்கலங்கள் போன்றவையும் இதோட எல்லையில இருக்கு. தென்கிழக்கு அலாஸ்கா முழுவதும் அடிக்கடி காணப்படுது. சிலி மற்றும் அர்ஜென்டினா முழுவதும் பரவியிருக்கிற ஏறக்குறைய ஆறு கோடியே பதிமூன்று லட்சம் ஏழு ஆயிரம் ஏக்கர் அதாவது இரண்டு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிற ஒரு மிதவெப்பமண்டல காடான இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடுதான் உலகத்துலேயே ஆறாவது பெரிய காடாகும். மட்டுமில்லாம நியோட்ரோபிக்கல் மண்டலமான இந்த உலகத்துல இருக்கிற ஐந்து மிதவெப்பமண்டல காடுகள்ல ரெண்டாவது பெரிய மிதவெப்பமண்டல காடும் இதுதான். இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடு பசுமையான மற்றும் இலையுதிர் மரங்களோட தனித்துவமான இடமா இருக்கிறது மட்டுமில்லாம தென் அமெரிக்காவுல இருக்கிற ஒரே காடும் பனிப்பாறைகள் கொண்ட ஒரே மழைக்காடும் இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடுதான். இவ்ளோ சிறப்புகளாலத்தான் இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடு பல பட்டியல்கள்ல உலகத்துலேயே மூணாவது பெரிய காடாகவும் கருதப்படுது. இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடு சிலி குமால், சிறிய பூனை, உலகிலேயே மிகச்சிறிய மானான தெற்கு புடுபுடா, தென் அமெரிக்காவோட மிகச்சிறிய பூனையான கோட்கோட், தெற்கு நதிநீர் நாய் உட்பட தனித்துவமான பல விலங்குகளுக்கும் சிலியின் தேசிய மலரான கோபிகி தாவரங்களுக்கும் தாயகமா விளங்குது. மட்டுமில்லாம ரப்பவுஸ் லெக்டு ஆந்தையோட பூர்வீகமும் இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடுதான். அது மட்டுமில்லாம இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடு மூங்கில்கள், ஃபெர்ன்கள், ஊசியிலை மரங்கள் மற்றும் பெரும்பாலான இலையுதிர் காடுகள்ல பொதுவா வளர்ற பசுமையான ஆஞ்சியோஸ்பெர்ம் மரங்களால முழுமையாக ஆதிக்கம் செய்யப்படுது. மட்டுமில்லாம பல அயல்நாட்டு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கும் இந்த வால்டிவியன் மிதவெப்ப மழைக்காடு வாழ்விடமா திகழுது. உலகத்துல இருக்கிற முதல் பத்து மிகப்பெரிய காடுகள்ல பத்தாவது இடத்துல இருந்து ஆறாவது இடத்துல இருக்கிற காடுகளை பத்தி இந்த வீடியோவுல பார்த்தோம். அஞ்சாவது இடத்துல இருந்து முதல் இடத்துல இருக்கிற காடு வரைக்கும் ரெண்டாவது பாகத்துல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.